அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு மொட்டை மாடியில மூணு குரங்கு இருக்கு. எப்பயாவது தான் கிச்சன் சைடு வரும். ஏன்னா கிச்சன் சைட்ல தான் சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்கும்னு வரும். எங்க வீடுன்னு மட்டும் இல்ல, எல்லா வீட்டுக்கும் ஒரு Round போகும். நான் எதுவும் போட மாட்டேன், போட்டா டெய்லியும் வந்துரும். அதனால நான் எதுவும் சாப்பிடுறதுக்கு கொடுக்க மாட்டேன். யாருக்கும் தொந்தரவு செய்யாத, அது பாட்டுக்கு இருக்கும். எல்லாருடைய மொட்டை மாடியில தாவிட்டு தாவிட்டு இருக்கும். நான் ஜன்னல்ல இருந்து பாத்துட்டே இருப்பேன். அப்படியே வந்தாலும் தண்ணியால அடிச்சதுமே போயிடும். பக்கத்து வீட்டுல அப்படிதான் சாப்பிடுறதுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. டெய்லியும் வந்துருமா, அதனால அவங்க சாப்பிடுறதுக்கு கொடுக்கறதே நிறுத்திட்டாங்க. கிளைமேட்டும் சூப்பரா இருக்கு. பசங்களும் லீவ்ல வீட்டுல இருக்காங்க. அதனால லஞ்சுக்கு வாழைத்தண்டு சிறுபருப்பு போட்டு கூட்டு தான் வைக்க போறேன். எப்பவுமே வாரத்துக்கு ஒரு முறையாவது வாழைத்தண்டு செஞ்சிருவேன். இந்த வாட்டி தான் ரொம்ப நாளுக்கு அப்புறமா செய்யறேன். வாழைத்தண்டு கீரை எப்படியாவது வாரத்துக்கு ஒரு முறையாவது செஞ்சிடணும், உடம்புக்கும் நல்லது. வாழைத்தண்டோட கார்னர் பகுதி மட்டும் கட் பண்ணிட்டு ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ணி தண்ணியில போட்டுடணும். இல்லைன்னா கருப்பாகிடும். தண்ணியில போட்டோம்னா கலர் சேஞ்ச் ஆகாது. இப்போ ரவுண்ட் ஷேப்ல கட் பண்ண வாழைத்தண்டை எடுத்து குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு அதுவும் தண்ணியில போட்டுடணும். தொடப்பு குச்சி அப்படி இல்லைன்னா ஃபோக் வச்சு தண்டோட நார் எல்லாமே எடுத்த பிறகுதான் சமைக்கணும். இல்லைன்னா சமைச்ச பிறகு நார் நாரா இருக்கும். இந்த மாதிரி நாரா வந்த பிறகு எடுத்து தூக்கி போட்டுடணும். இப்ப நார் இல்லாம ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டாம தனித்தனியா இருக்குது. இப்ப குக்கர்ல எண்ணெய் சூடானதும் ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாய் தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணது சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மஞ்சள் தூள் மிளகாய் தனியா தூள் ஒரு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஐம்பது கிராம் சிறுபருப்பு தண்ணியில ஊற வச்சிருக்கேன், அதுவும் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து கொத்தமல்லி போட்டு குக்கர் மூடி ரெண்டு விசில் வந்த பிறகு எடுத்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியா வேணும்னா கொஞ்சம் தண்ணி சுண்ட வச்சிருங்க. நான் சாதத்துக்கு போட்டு சாப்பிடுறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இது கூட நான் ஆம்லேட் போட்டுட்டேன். நான் நைட்டுக்கு சப்பாத்திக்கும் வச்சுட்டேன். ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.